சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போ கன்னி ராசிக்கு உண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் அதற்கு மொழி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கன்னி ராசி கண்டச்சினி காலகட்டங்கள் எனக்கு கடந்த ஒன்றரை வருஷமா கேது ரொம்ப படாத பாடு இருக்கு உங்களுக்கு இப்போ கண்டுச்சினி இரண்டரை வருட காலங்கள் உங்களுக்கு நடக்குது பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை சனியினுடைய பார்வையோ சனியினுடைய சேர்க்கையோ நமக்கு அனுபவங்களை வாய் வாய் விளங்கி ஒரு நல்ல மனிதராக நம்மளை உருவாக்கும் அனுபவமே இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சனி பகவானே நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை கணவன் மனைவிக்குள்ள பார்ட்னருக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தேவையில்லாத பேச்சுனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறதுனால கொஞ்சம் அதையும் கடந்து போறப்போ வரக்கூடிய பாதி பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும் அப்படிங்கிறத உண்மை அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி உங்களை ஆளக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் தான் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்ல இருக்கிறார் அப்போ ராசி அதிபதி லக்கணாதிபதி பதினொன்றில் இருந்தால் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது லாபங்கள் பெருகும் எப்படி இந்த மாசம் அதீத லாபத்தை இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அவர் பத்தாம் அதிபதி மாதிரி தொழில் தனாதிபதி அப்ப அவர் வந்து லாபஸ்தானத்துல இருக்கும்போது நீங்க செய்கின்ற தொழில கண்டிப்பாக லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கறத விதிக்கப்பட்டது அதே போல பாருங்க இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல புதன் வந்து உங்களுக்கு வக்ரம் வேற ஆகிறார் அப்ப வக்ரம்னா ஸ்பீடுன்னு அர்த்தம் இன்னும் கொஞ்சம் அதிவேகமாக செயல்படுவீங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா லாபம் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும் ஒருவேளை உங்க ஜாதத்துல புதன் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்வதை விட இன்னும் இரட்டிப்பு மடங்கான ராமத்தையும் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க ஜாதத்துல புதன் வக்கரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் மீடியமா கொண்டு போறதுக்குள்ளான வாய்ப்புகள் உண்டு புதன் வக்ரமாகிறது பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி அப்ப ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உங்க ஜாதத்துல புதன் வக்கரமாக இருந்தால் காசு பணம் அடுத்த ஸ்டேஜுக்கு உண்டான விஷயங்கள் தொழில் லாபம் இது எல்லாமே இன்னும் அடுத்தடுத்து அதிகப்படுத்தி கொண்டே போறதுக்கு வாய்ப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சுக்ரன் யார் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் ஒன்பதாம் வீட்டிலே பலமா இருக்கிறார் அருமையான அமைப்பு உறுதிய சொத்து தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது நல்ல குரு அமைஞ்சு வர்றது நிறைய தீர்த்த யாத்திரை போறது உயர்கல்வி படிப்பதற்கு வெளிநாடு வெளியூர் உண்டான வாய்ப்புகள் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க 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 தந்தை தந்தைஸ்தானம் தந்தைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் இப்ப அது விலகிறது அதே போல அவரே ரெண்டு குடையவராக இருக்கிறதுனால காசு கொண்டு சொத்து சேர்க்கை ஏற்படுறது பொருளாதார வளர்ச்சி உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை உங்க பேச்சை கேட்டு இல்லாத நடக்கிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த ஒரு மாசம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுல இருந்தா கொஞ்சம் ஆன்மீக வழிபாடு அதிகமா செஞ்சீங்கன்னா கடவுளே உங்க கூட இருந்து எல்லாமே செய்து கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்தது செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணு மற்றும் எட்டாம் அதிபதி இந்த மூணு மற்றும் எட்டாம் அதிபதி போய் மறைந்தது ஒரு யோகம் மறைவு ஸ்தானாதிபதி மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்போ கூடவே கேது இருக்காரு அப்ப கேதுனா ஞானம் அறிவு பிரபஞ்சம் பிரபஞ்சத்துடைய சக்தி இதெல்லாமே சொல்லலாம் அப்போ மூணாம் இடமும் எட்டாம் இடமும்னு சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டில் மறையும் பொழுது கொஞ்சம் உங்க கூட பதவியை கவனமா இருக்கணும் மனைவி வழி கணவர் வழி உறவுகள்ல கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் அல்லது ஏதாவது மருத்துவ செலவுகள் அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு ச மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் கொஞ்சம் அதிகமான ஹார்ட் ஹாடபட் போட்டு செய்யணும் திடீர் பணம் யாருக்கும் கொடுக்க கூடாது ஏன்னா பணம் இழப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் அங்கேதான் இருப்பார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராசிக்கல வந்துடும் அது யோகமா மாறிடு அப்ப இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அடுத்தது குரு குரு வந்து பத்தில் இருந்தாலும் உங்களுடைய நாலாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் தனஸ்தானத்தையும் வீடுமனை சொத்து சோகத்தை பார்க்கிறதா எப்படி பண வரவு உண்டு கொச்சாரப்படி என்னதான் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்தாலும் குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பது வரைக்கும் எப்படி பணம் ரோலாகியே தீரும் அப்படிங்கிறது அமைப்பு அடுத்தது பாருங்க சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ரம் ஆகிறார் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை வக்ரம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள் யோகமே ஏன்னா அவர் அஞ்சு ஆறுக்குடையவர் குழந்தை குலதெய்வம் கடன் நோய் எல்லாத்தையுமே சனித சனி இருக்காரு சனி நம்ம தனியா ஒரு பதிவு போடுவோம் அடுத்தது இப்போ இதற்குண்டான உண்டான பலன் அப்படின்னு பார்க்கும்போது உங்க ஜாத்துல சனி வக்ரமாக இருந்தால் இது எல்லாமே யோகமா மாறி உங்களுக்கு செயல்படும் ஒருவேளை சனி வக்ரமாக இல்லைன்னா இது சார்ந்தத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்தது பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சூரியன் சூரியன் அப்படிங்கிறது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தீர்த்த யாத்திரை போறது கொஞ்சம் பயணங்கள் அதிகமாகிறது உடம்பு வலி வர்றது அதீன தூக்கத்தை கொடுக்கறது இதெல்லாமே அயன சயன ஸ்தானம் இல்லையா பன்னிரெண்டாம் இடங்கிறது அப்போ அந்த பன்னிரெண்டாம் அதிபரின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் பத்தாம் வீட்டில் இருக்கிறார் அப்போ தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போறது ஏதாவது தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வர்றது இதெல்லாம் பதினாறாம் தேதி வரைக்கும் நடக்கும் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புதனோட சேரப்போகிறார் இத்தனை காலகட்டங்கள் சூரியன் குரு சேர்ந்து சிவராஜ யோகமா பெயர் போல கொடுத்துட்டு இருந்துக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதனோட சேரும் பொழுது புதாத்திய யோகமாக வேலை செய்யும் ஒன்பதாம் இடமும் நல்லா வலுத்திருக்கு இருக்கு முதாத்திய யோகம் இருக்கும்போது உயர்கல்வி படிக்கலாம் படிப்புக்கு அடுத்த படிக்கு போகலாம் வேற ஏதாவது படிக்கலாம் அல்லது நல்ல பண்ணி படிக்கலாம் அல்லது படிப்புக்குன்னான வேலை இல்லாம இருந்தால் அதற்கு வேலை கிடைப்பது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் புதன்னா கல்வி கேதுன்யா ஞானம் அப்போ சூரியன் கூட சேரும் பொழுது இதெல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் இந்த மாதம் சூரியனும் புதனும் சேர்ந்த படிப்புல சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கற எண்ணத்தை அதிகமா சூரியனும் சேர்க்கை மாதம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாமே உண்டு தைரியமாக இருக்கலாம் இதெல்லாமே உங்க ஜாதகத்துல நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கசாபுத்தி படி சிறிது மாறுபடலாம் நன்றி ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் அதே போல கன்னிராசிக்கு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் யோகமான காலகட்டங்களே அப்படிங்கறதை நான் உறுதிப்படுத்திக்கிறேன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்மத்துடிலேயே சரணம்